حي على الصلاة.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள் பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் இந்தியா சுதந்திரமடைந்து 79வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையிலே நாம் நம்முடைய சுதந்திர தின வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிக் கொள்வதோடு இந்த சுதந்திரத்தை பற்றி நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஏனென்றால் எந்த சமுதாயம் தன்னுடைய வரலாறை தெரியாதோ அந்த சமுதாயத்தை அழிப்பது இலகு என்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தின் பொழுது இந்தியா சுதந்திரம் என்றாலே அது முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்களை மறைத்து விட்டு அல்ல முஸ்லீம்களை அழித்து விட்டு அல்ல முஸ்லீம்களை இருட்டடிப்பு செய்துவிட்டு இந்திய சுதந்திர வரலாற்றை ஒருபோதும் எழுத முடியாது என்ற சரித்திரம் தான் உண்மையான சரித்திரம். ஏனென்றால் இந்த சுதந்திர போராட்டத்தை முதன் முதலில் இந்தியாவில் துவக்கியதே யார் என்றால் முஸ்லீம்கள் தான். ஒன்று நேரடியாக துவங்கினாங்க, இன்னொன்று மற்றவங்க துவங்குவதற்கு பின்புலமாக இருந்தாங்க. ஆக ஏதோ ஒரு வகையில் இந்திய சுதந்திர போராட்டம் இந்தியாவிலே முதன் முதலாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து இப்படித்தான் போராட வேண்டும், இப்படி போராடினால்தான் அவர்களை விரட்ட முடியும், நம்முடைய சுதந்திரத்தை பாதுகாக்க முடியும் என்று சுதந்திர போராட்டத்திற்கான வழிமுறைகளையும் வழிவகைகளையும் கற்றுக் கொடுத்தது, ஆரம்பித்து வைத்தது இந்திய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்திய உலமாக்கள். இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு சுதந்திர தினத்திலையும் சுதந்திர தினத்தன்றும் இந்த வரலாறுகள் நமக்கு பேசப்படுகின்றன. அருமைக்குரியவர்களே, இந்த சுதந்திர போராட்டத்தில் இந்தியாவை பொறுத்தவரையிலே பன்முகத்தன்மையை கொண்ட இது ஒரு நாடு. 30 கோடி முகமுடையால் அப்படின்னு சொல்லி பாரதியார் பாடுவார். அந்த காலத்தில் 30 கோடி முகம் இருக்குது இந்த பாரத தாய்க்கு. பல்வேறு விதமான ஜாதிகளை கொண்டது, மதங்களை கொண்டது, மொழிகளை கொண்டது, கலாச்சாரங்களை கொண்டது, உள்ளடக்கியது இந்த பாரதம்லாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் இப்படி பல்வேறு தரப்பட்ட கலாச்சாரங்கள் மக்கள் இருந்த இந்த தேசத்திலே ஆங்கிலேயர்கள் நம்மை ஆக்கிரமிக்க வரும் பொழுது, நம்மை அடிமையாக்க வரும் பொழுது எதிர்த்து போராட வேண்டும் என்ற இந்த உந்துதலும் இந்த வீரமும் இந்த விவேகமும் முதன் முதலில் முஸ்லீம்களுக்கு எப்படி ஏற்பட்டது, முதன் முதலில் முஸ்லீம்களுக்கு எப்படி ஏற்பட்டது என்று பார்த்தோம் என்னால், காரணம் முஸ்லீம்களை வழிகாட்டுவது அல்லாஹ்வுடைய குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளும். அல்லாஹ்வுடைய குர்ஆன் நபிகள் நாயகத்துடைய போதனையும் எங்குமே அநியாயத்தை கண்டு அடங்கி போ, அநியாயத்தை கண்டு அட்ஜஸ்ட் பண்ணி போ, அல்லது ஃப்ளெக்சிபிளாக போ அப்படின்னு அல்லாஹ்வுடைய மார்க் எங்கேயுமே சொல்லலை. இன்றைக்கு முஸ்லீம்களில் ஒரு சில பேர், ஒரு சில தலைவர்கள், ஒரு சில பேர் நம்ம ஃப்ளெக்சிபிளாக போனோம், அட்ஜஸ்ட் பண்ணி போனோம், அது அவங்களுடைய கோழைத்தனம், அவங்களுடைய கோழைத்தனம், அவங்களுடைய சுயநலம். ஆனால் அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் எந்த ஒரு இடத்துலையுமே அநியாயத்துக்கு அடங்கி போ, அநியாயத்தை கண்டு பயந்து போ, அநியாயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போ, அட்டூழியத்துக்கு ஃபேவரா போ என்று இஸ்லாம் எங்குமே சொல்ல, அல்லாஹ்வும் சொல்லவில்லை, அல்லாஹ் ரசூலும் சொல்லவில்லை. மாறாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு எதிராக சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? ஒமன் குத்தின தூண அஹ்லிஹி ஃபஹுவ ஷஹீதுன், ஒமன் குத்தில தூண மாலிஹி ஃபஹுவ ஷஹீதுன். அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் அடையக்கூடிய ஷஹாதத் எனும் வீர மரணம் என்பது, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் அடையக்கூடிய ஷஹாதத் எனும் வீர மரணம் என்பது, நீங்கள் எதிரிகளை போர்க்களத்திலே எதிர்கொண்டு எதிரிகளை அழித்து அதன் மூலமாக எதிரிகள் கையால் நீங்கள் ஷஹீதாவது மட்டும் ஷஹீத் அல்ல, உங்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக, உங்களுடைய உரிமையை மீட்பதற்காக, அல்லது உன்னுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக, உன்னுடைய மானத்தை பாதுகாப்பதற்காக, ஏன் நீ சேர்த்து வைத்த செல்வத்தை பாதுகாப்பதற்காக எதிர்த்து போராடி அந்த போரிலே நீ கொல்லப்பட்டாலும் ஷஹீத் என்று சொன்ன மார்க்கம் அல்லாஹ் தீன் இஸ்லாம். உன் மனைவியோடு ரோட்டில் போயிட்டு இருக்கிற ஒருத்தன் கையை பிடிச்சி இருக்கிறான் மனைவியை, அந்த நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, ஒரு கணத்தில் இருந்தால் மறு கணத்தை காட்டி போயிடலாம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒமன் குத்தில தூண அகலிகி, தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக ஒருத்தன் போராடுகின்றான். ஒரு ரவுடி ஒருத்தன் வந்து மனைவி கையை பிடிச்சிருக்கிறான், இல்லை மனைவி அசிங்கமாக பேசுறான், இல்லை மனைவி மானபங்கப்படுத்துறான். அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? எதிர்த்து போராடு. அந்த போரிலே உனக்கும் அந்த ரவுடிக்கும் இருந்த போரிலே சண்டையிலே ரவுடி கையால் நீ கொல்லப்பட்டு விட்டால் நீ ஷஹீத் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அல்லாஹ் தீன் இஸ்லாம். ஒமன் குத்தில தூண மாளிகை, பணத்தை சம்பாதிச்சு தன்னோட ஹலாலான பணத்தை எடுத்துட்டு போறான் வீட்டுக்கு, வழியில் அவர் வழிப்பறி கொள்ளக்காரன் வர்றான், வந்து புடுங்க பார்க்கறான், அவனை எதிர்த்து போராடுற அந்த போராட்டத்தில் கொல்லப்பட்டு விட்டால் அது ஷஹீத் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அல்லாஹ் தீன் இஸ்லாம். இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுது? எங்கேயுமே அநியாயத்துக்கு அடங்கி போ, அட்டூழியத்துக்கு அடிபணிஞ்சு போ என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அல்ல. எவமாலக்கும் லா துகாத்திலுன ஃபீ சபீலில்லா வல் முஸ்தலாஃபின மினர் ரிஜால் வல் வில்தானி வன் நிசாயி அல்லதீன யகூலுன ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் லாலிமி அஹ்லுஹா என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அல்லாஹ் தீன் இஸ்லாம். பப்பாவி பெண்களும் அப்பாவி குழந்தைகளும் பலகீனமான சமுதாயத்தினரும், யா அல்லாஹ் இந்த அநியாயக்கார ஆட்சிக்கு வந்து மாட்டிக்கொண்டு நான் தவித்துக் கொண்டிருக்கிறேனே, இந்த அநியாயக்காரர்களை விட்டு எங்களை இந்த ஊரை விட்டு வெளியாக்கி விடுவாயா, இந்த ஊரை விட்டே நாங்கள் போயிடுறோம் என்று ஒரு அநியாயக்கார ஆட்சியாளனை எதிர்த்து அப்பாவி பாதிக்கப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் குழந்தைகளும் பெண்களும் இறைவனிடத்தில் கையேந்தும் பொழுது அதை பார்த்து கொண்டிருப்பதற்கு உங்களுக்கு ரோஷம் வரவில்லையா என்று கேட்கிறது அல்லாஹ்வுடைய குர்ஆன். ஒமாலக்கும், உங்களுக்கு என்ன வந்துருச்சு? உனக்கு ரோஷம் வரலையா? வெக்கம் வரலையா? லா துகாத்திலுன ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில போராட மாட்டீர்களா? எதிர்த்து போராட மாட்டீர்களா? அநியாயக்கார ஆட்சியாளர் எதிர்த்து சண்டை போட மாட்டீங்களா? ஒல் முஸ்தஅஃபின மினர் ரிஜால், பலகீனமான ஒடுக்கப்பட்ட ஆண்களும் பச்சிளம் குழந்தைகளும் ஒரு பெண்களும் ஒரு வில்தான் இல்லதீன யக்கூலுன ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் லாலிமி அஹ்லுஹா, இந்த அநியாயக்கார ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடிய ஆட்சியை ஊரை விட்டு எங்களை வெளியாக்கி விடு யா அல்லாஹ் என்று பரிதவிக்கிறார்களே, இந்த பரிதவிப்பை பார்த்து அந்த அநியாயக்கார ஆட்சியாளரை எதிர்த்து போராட வேண்டும் என்று உங்களுக்கு ரோஷம் வரவில்லையா என்று கேட்கிறது அல்லாஹ் குர்ஆன்.
இப்படிப்பட்ட குரானையும் இப்படிப்பட்ட கண்மணி நாயம் சல்லல்லாஹு ரோஷத்தை கற்றுக் கொடுக்க கண்மணி நாயம் சல்லல்லாஹு ஹதீஸையும் பின்பற்றக்கூடிய உண்மையான உலமாக்கள், உண்மையான முஸ்லிம்கள் அயோக்கிய ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியை பார்த்து சும்மா இருப்பார்களா? சும்மா இருந்தார்களா? அதனால் தான் மற்றவர்கள் எல்லாம் அடங்கி போய் பயந்து போய் கிடந்தாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. அதிலே குறிப்பாக இந்த இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் ஜனசங்கம் என்று இருந்த இந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகள் என்ன பண்ணா, அந்த நேரத்தில் தன்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் காட்டி கொடுக்கும் வேலையை செய்தான். இவன் காட்டி கொடுக்கும் வேலையை செய்தான். ஆங்கிலேயருடைய ஷூவை நக்கினார்கள் சங்கிகள். ஆங்கிலேய ஷூவை நக்கி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார்கள். அது வாஜ்பாயிலிருந்து சாவர்கர் வரை ஒரு சாக்கடை சரித்திரம் அவர்களுக்குரியது. சாக்கடை சரித்திரம். சாவர்கருடைய சரித்திரம் தெரியாதா? அந்தமான் ஜெயிலில் உட்காந்து கையெழுத்து போட்டு கொடுத்தான், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தான். ஆங்கில ஷூவை நக்கிறேன்னு சொன்னான், எழுதி கொடுத்தான். இன்னைக்கு அந்த சாவர்கருக்கு பேர் என்ன? வீர சாவர்கரான். வீர சாவர்கர், வீரங்கிற பேரை கேவலப்படுத்திட்டாங்க. அந்த கோழை சாவர்கருக்கு வீர சாவர்கர் பேர் வச்சு. அடல் பிகாரி வாஜ்பாய் என்ன பண்ணாரு? அவர் பிரதமராக இருக்கும் பொழுது செங்கோட்டையில டெல்லியில கொடியேற்றும் பொழுது அவருக்கு ஜோஷ் வந்துருச்சு. எல்லாரும் சுதந்திர போராட்ட வீரர், சுதந்திர போராட்ட வீரர் சொல்றாங்களே, நம்மளும் சொல்லிட்டு போயிடலாம் அப்படி. மேபி ஜங் ஆசாத் மே ஷிர்கத் கியா ஹோ அப்படின்னாரு. என்ன ஆச்சு? நானும் சுதந்திர போராட்டத்தை பங்கெடுத்திருக்கிறேன், நானும் சுதந்திர போராட்ட தியாகிதான் அப்படின்ட்டாரு. உடனே அந்த நேரத்தில் ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை, ஃப்ரண்ட்லைன் பிரபலமான ஆங்கில பத்திரிகை, என்ன ஆச்சு? ஜங்கே ஆசாத் மே அடல் பிஹாரி கா ஹிஸ்ஸா அப்படின்னு ஒரு ஆர்டிகல் எழுதிட்டான். சுதந்திர போராட்டத்திலே அடல் பிகாரி வாஜ்பாயுடைய பங்களிப்பு என்ன என்ன சொல்லிருக்காருல, மே பி ஜங் ஆசாத் மே ஹிஸ்ஸா லியா ஹோ அப்படின்னாரு இல்லையா? அந்த என்ன ஹிஸ்ஸா, என்ன பங்கு அப்படிங்கிறத ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை எழுதி போட்டான். என்ன போட்டான்? வாஜ்பாயுடைய சொந்த ஊர், அடல் பிகாரி வாஜ்பாயுடைய சொந்த ஊர். நான் சொல்ல வர்றது, குறைஞ்சபட்சம் சுதந்திர போராட்டம் நடக்கும் பொழுது வேடிக்கை பார்த்தாங்களே அந்த சங்கிகளோட ஆதாரத்தை சொல்லிட்டு இருக்கேன், சரித்திரத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த சங்கி இப்ப இருக்கிற சங்கிலாம் இருக்கான்ல, மோகன் பகவத், இந்த நரேந்திர மோடி, இந்த அமித்ஷா, இவங்கெல்லாம் சுதந்திர போராட்டம் கனவுலோட காணல. இவங்கெல்லாம் சுதந்திர போராட்ட கனவுல காணல. ஆனால் இந்த அடல் பிகாரி வாஜ்பாய் மாதிரி, சாவர்கர் மாதிரி சங்கிகள் இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் சுதந்திர போராட்டத்தை தூரம் வேடிக்கை பார்த்தவங்க. அவங்களோட சரித்திரத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த அடல் பிகாரி வாஜ்பாய் என்ன பண்ணாரு? இவரோட சொந்த ஊர் குவாலியர். இவரோட சொந்த ஊர் குவாலியர். இன்னைக்கு ஆக்ரா பக்கத்தில் உள்ள யூபியில் உள்ள ஒரு மாநிலம் குவாலியர். அங்கே தான் அவர் பிறந்தாரு. அங்கே என்ன நடக்குதுன்னா சுதந்திர போராட்டம் நடக்குது. சுதந்திர போராட்டம் நடக்கும்போது ஒரு போஸ்ட் ஆஃபீஸை தீ வச்சிடுறாங்க. கவர்மெண்ட்டை எதிர்க்கணுங்கிறதுக்காண்டி கவர்மெண்ட்டோடைய போஸ்ட் ஆஃபீஸை சில இளைஞர்கள் தீ வச்சிடுறாங்க. தீ வச்ச போது அந்த இளைஞர்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகும்போது இவர் தூரம் வேடிக்கை பார்த்தவர் இந்த அடல் பிகாரி. இந்த அடல் பிகாரி இருக்காரு, தூரத்தில் வேடிக்கை பார்த்தாரு. இவரே அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டான்.
கொண்டு போன உடனே இந்த அடல் பிஹாரி அப்பயே சங்கி மூளை வேலை செய்யுது. இன்னைக்கு சங்கி மூளை என்னென்ன குறுக்கு புத்தி வேலை செய்யுதோ அந்த சங்கி மூளை வேலை அன்னைக்கே வேலை செய்யுது. என்ன வேலை செய்யுது அடல் பிஹாரி வேலை? ஐயையோ தெரியாம நம்ம வேடிக்கை பார்த்தோம், நம்மளே கொண்டு நிறுத்தி விட்டாங்க பாவிங்க, அதனால நம்ம என்ன பண்ணலாம், அப்பா பேரை மாத்திட்டான். அப்பா பேரை மாத்தி இவர் என்ன சொல்லிவிட்டாரு, அந்த அடல் பிஹாரி வேற நான் வேற, அந்த அடல் பிஹாரி வேற நான் வேற, எங்க அப்பா வேற அவர் அப்பா வேறன்னு சொல்லி அப்பா பேரை மாத்தி கொடுத்து தப்பிச்சு வந்தவர் இந்த அடல் பிஹாரி வாஜ்பாய். இவர் டெல்லி செங்கோட்டில் என்ன பெரிய பொய்யை பேசுறாரு, எவ்வளவு பெரிய பொய்யை வடிகட்டின பொய்யை சொல்றாரு. மே பி ஜங் ஆசாத் மே ஹிஸ்ஸா லியா ஹோ அப்படின்றாரு இல்லையா. இந்த ஃப்ரண்ட் லைன் பத்திரிகை இந்த வரலாறு தூக்கி போட்டான் பத்திரிகையில. இதுதான் அடல் பிஹாரி வாஜ்பாய் பங்கெடுத்த வரலாறுன்னு சொல்லி. உடனே என்ன பண்ணாரு அடல் பிஹாரி வாஜ்பாய், பொங்கி எழுந்தாரு, அப்படியே ரோஷத்தோட பொங்கி எழுந்து என்ன பண்ணாரு, உடனே ஃப்ரண்ட் லைன் பத்திரிகை நோட்டீஸ் அனுப்பினாரு. மான நஷ்ட வழக்கு, என்னை பத்தி அசிங்கப்படுத்திட்ட, நான் எவ்வளவு பேர் சுதந்திர போராளி, நான் எவ்வளவு பேர் இது பண்ணியிருக்கிறேன், நீ வந்து அதெல்லாம் மறைச்சு போட்டு என் மேல பொய் சொல்லிட்டியா, அவதூறு சொல்லிட்டேன்னு சொல்லி உடனே வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினாரு. உடனே அடுத்த வாரம் இதல்ல, அடுத்த இதல்ல அதே ஃப்ரண்ட் லைன் பத்திரிகை என்ன பண்ணுச்சுன்னா, ஆமா நாங்கள் பிரதமர் அவரிடத்திலிருந்து நாங்கள் வக்கீல் நோட்டீஸ் பெற்றிருக்கிறோம், நாங்கள் கோர்ட்டிலே இதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சா பாருங்க. அதோடு கப்சிப்னு நவ துவாரங்களை பொறுத்த அடல் பிஹாரி தான் சாவர வரைக்கும் வாயை திறக்கல. இதுதான் சங்கிகளின் வரலாறு. சகோதரர்களே, நம்ம எவ்வளவு நாளைக்கு இன்னும் சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு, சுதந்திர போராட்டத்தில் உலமாக்களின் பங்கு, சுதந்திர போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு, எவ்வளவு காலத்துக்கு இதே சொல்லிட்டு இருக்க போறோம்? காட்டி கொடுத்த கயவர்களுடைய வரலாற்றை சொல்ல வேண்டாமா? அதாவது சுதந்திர போராட்டத்தில் உலமாக்களுடைய பங்கை பற்றியும் முஸ்லிம்களுடைய பங்கை பற்றியும் பேசுவது நம்முடைய தேசப்பற்றுக்கு, சுதந்திர போருக்கு ஊட்டக்கூடிய உரம் என்றால், இந்த சங்கிகளை பற்றி பேசுவதுதான் அந்த செடியை பாதுகாப்பதற்கான பூச்சி மருந்து. நாம் உலமாக்களுடைய பங்கையும் இஸ்லாமியர்கள் பங்கையும் முஸ்லீம்களுடைய பங்கையும் பேசுவது இந்திய சுதந்திரம் என்ற மரத்துக்கு போடக்கூடிய உரம் என்றால், இந்த சங்கிகளுடைய வரலாறை பற்றி பேசுவதால் பூச்சி மருந்து. இப்படிப்பட்ட கேடு கட்ட துரோகத்திற்கு சொந்தக்காரர்கள் சங்கிகள். இன்னைக்கு அவங்க கையில ஆட்சி மாட்டிக்கிச்சு, அவங்க கையில ஆட்சி மாட்டிக்கிச்சு. என்ன ஆச்சு? பட்டவர்த்தனமா பார்லிமெண்ட்ல அறிவிக்கிறார் உள்துறை அமைச்சர், இன்னும் 20 ஆண்டுகளுக்கு நீங்கள் எதிர்கட்சிகளாக தான் இருக்கணும், நீங்க ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிறாரு. எப்படி அந்த தைரியத்தில் சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு பார்க்குற 2-3 நாள் இந்தியாவை பற்றி எரிகின்றது, இந்தியாவை பற்றி எரிகின்றது. ராகுல் காந்தி 6 மாசமா கஷ்டப்பட்டு ஒரு பெரிய பெரிய அபாண்டமான, அநியாயமான, அட்டூழியமான, அராஜகமான ஒரு பெரிய கொடுமையான ஒரு துரோகத்தை இந்தியாவில் சமர்ப்பிச்சிருக்கிறாரு, கொண்டு வந்திருக்கார் ராகுல் காந்தி. இறைவன் அவருக்கு உதவி செய்வானாக, அருள் புரிவானாக. எல்லா எதிர்கட்சிகளுக்கும் அவனுங்க பதவி வெறி, பதவி ஆசையெல்லாம் நீக்கி இந்தியாவை பாதுகாப்பதற்கு ராகுல் காந்தி தலைமையில் ஒன்றுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பானாக. நம்மளாம் துவா செய்வோம். அருமைக்குரியவர்களே, இன்னைக்கு அவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணி இன்னைக்கு இந்தியாவில் பாமர மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரே ஒரு உரிமை வாக்குரிமை தாங்க. வேற எந்த உரிமையும் கிடையாது. சுவாசிக்கிற காத்துக்கும் வரி, குடிக்கிற தண்ணிக்கு வரி, படிக்கிற புஸ்தகத்துக்கும் வரி, சுவாசிக்கிற காத்துக்கும் வரி, சுவாசிக்கிற பேப்பருக்கும் வரி, எல்லாத்துக்கும் வரி, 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 வரி.
அவன் வரி இல்லாம செய்யற ஒரே காரியம், ஒரே சலுகை, ஒரே உரிமை ஓட்டு மட்டும்தான். இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டு பண்ணுமா 50 ரூபா வரி கட்டிட்டு ஓட்டு போடு அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்னும் நிர்மலா சீதாராமனுக்கு அந்த வகி வரல, வந்துட்டு அதையும் 60 ரூபா கூடிய நேரத்தில் ஓட்டு போடுறதுக்கு 50 ரூபா வரி கட்டிட்டு போ, 100 ரூபா வரி கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வரி கட்டாமல் இந்தியர்களுக்குரிய ஒரே உரிமை வாக்குரிமை மட்டும்தாங்க. ஆனால் பாவிகள் அதையும் களவாடி விட்டார்கள், அதையும் திருடி விட்டார்கள். இது எப்பவோ நடக்கிறதான். நம்ம ஓட்டு மிஷினில் ஓட்டையை போட்டான், ஓட்டையை போட்டு ஆட்சி ஆட்டையை போட்டான், அந்த காலத்திலே கத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ ஓட்டு மிஷினில் ஓட்டையை போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓட்டு மிஷினில் ஓட்டையை போட்டு ஆட்சி ஆட்டையை போடல, இவர்கள் ஓட்டையே திருடி ஆட்சி ஆட்டையை போட்ட அநியாயக்காரர்கள் இவர்கள். ஏனென்றால் சங்கிகள் அப்படிப்பட்டவர்கள். தனக்கு வேணும்னு சொன்னா எவ்வளவு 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 கீழ்த்தரமான காரியத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். அதாவது ஓட்டில் குளறுபடி பண்ணுறது, கள்ள ஓட்டு போடுறது, திருட்டு ஓட்டு போடுறது, மிஷினில் குளறுபடி பண்ணுறது, இது எல்லா அரசியல் கட்சியும் பண்ணுறது தான். ஜனநாயகத்தை இதெல்லாம் கூத்து. ஆனால் இவர்கள் தான் பகிரங்கமாக, பட்டவர்த்தனமாக, அதிகாரப்பூர்வமாக ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இப்படித்தான் செய்வோம், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று தோரணை செய்கிற அநியாயக்கார பாவி வந்தான். மற்றெல்லாம் மறைச்சு மறைச்சு செய்வான், பயந்து பயந்து செய்வான். ஆனால் இன்னைக்கு நான் இப்படித்தான் பண்ணுவேன், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கும் அளவுக்கு பட்டவர்த்தனமாக வாக்கு மீட்டு ஒவ்வொரு வீட்டில் ஒரு சின்ன ரூம், 20க்கு 20 ரூம்ல 40 பேர் தங்கியிருக்கான் ஓட்டு போடுறான். ஒரு முஸ்லீம் வீட்டில் 80 பேர் இந்து ஓட்டு இருக்குது. ஒரு முஸ்லீம் பிறந்தவன். நேற்று ஒரு தகவல் வந்து வாரணாசியில் நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய தொகுதி வாரணாசி எப்படி ஜெயிச்சிருக்காருன்னு பாருங்க. வாரணாசி தொகுதியில் ஒரு 56 வயசு ஆளுக்கு, 56 வயசு பிள்ளைக்கு ஆளுக்கு 40 பிள்ளைங்களாம். வயசு என்ன அவருக்கு? 56 வயசு. 56 வயசுல 48 பிள்ளைங்களாம். 56 வயசுல 48 பிள்ளைங்களாம். அதுல முதல் பிள்ளைக்கு பேர் 24 வயசாம். இப்படி போட்டு ஓட்டு போட்டு இப்படி ஓட்டுகளை களவாடி, செத்து போனவன் உயிரோடு இருக்கவன் இவங்க ஓட்டெல்லாம் ஒன்றா சேர்த்து களவாடி இவர்கள் வர்றா ஒவ்வொரு தேர்தலும் வெற்றி பெற்று வருகிறார்கள் என்பது பட்டவர்த்தனம் தெரிஞ்சு போச்சு. ஆனால் இங்கே சகோதரர்களே, இவர்களை எதிர்க்க வேண்டிய எதிர்கட்சிகள் நெல்லிக்காய் அவுத்து விடப்பட்ட நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சிதறி போய் கிடக்குது. அவன் அவனுக்கு அவன் அவன் ஆசை, அவன் அவனுக்கு அவன் அவன் பதவி, அவன் அவனுக்கு அவன் அவன் எம்பி, அவனுக்கு அவனுக்கு வெறி, பதவி வெறி. என் பதவி கிடைச்சா போதும், நம்முடைய தேசத்தை காப்பாற்றணும், நம்முடைய நாட்டை காப்பாற்றணும், தேவையில்லை. இப்போ காங்கிரஸுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் பிடிக்காது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மம்தாவை பிடிக்காது, மம்தாவுக்கு சரத்பவாரை பிடிக்காது, சரத்பவாரை ராகுல் காந்திக்கு பிடிக்காது, இவன் அவனுக்கு பிடிக்காது, அவன் இவனுக்கு பிடிக்காது. இப்படியே சிதறி சின்ன பின்னமாய் ஏதோ எலெக்ஷன் வந்தா கையை கோர்த்துக்கிட்டு வலுக்கட்டாயம் பண்ணிக்கிறாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச நட்டக்கா அவுத்துட்டு ஓடி போயிடுறாங்க. இந்த மாதிரி எதிர்கட்சிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஏதோ இந்த ராகுல்ங்கிற ஒரு மனுஷன் தனி ஆளாக கடந்து போராடி கிடக்கிறான். அந்த ஆள் எனக்கா பார்ட் டைம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஏதாவது வரான், தடால் படால் பேசுறான், ஒரு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை செய்யறான், பார்லிமெண்ட்டை கலக்கிறான், மீடியா கலக்கிறான், ஒரு 6 மாசம் காணாம போய் ஓடி போயிடுறான். இந்த ஆள் என்ன பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. அருமைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட அநியாயக்காரர்களிடத்திலிருந்து பதவி வெறி பிடித்த RSS சங்கிகளிடமிருந்தும், இந்த பதவி ஆசை பிடித்த ஒற்றுமை இல்லாத எதிர்கட்சிகளிடத்திலிருந்தும் நம்முடைய தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், நல்லா புரிஞ்சிக்க, நம்முடைய தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இன்னொரு சுதந்திர போராட்டம் துவங்க வேண்டும். அன்றைக்கு வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடிய சமுதாயம் இன்று இந்த இந்தியாவினுடைய கொள்ளைக்காரர்களை எதிர்த்து போராட கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய புரட்சி இல்லாமல், மக்கள் புரட்சி இல்லாமல் இந்தியாவை தேசத்தை பாதுகாக்க முடியாது. இனிமேலும் மக்கள் என் வியாபாரம், என் கடை, என் பிஸ்னஸ், என் தொழில், என் பொண்டாட்டி, என் புள்ள அப்படின்னா நம்முடைய நாட்டை பாதுகாக்க போவது யார்? நம்முடைய தேசத்தை பாதுகாக்க போவது யார்? பொதுமக்களே, இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், தலித்துகள், பவுனர்கள், சமயர்கள், வேற எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லோரும் இந்தியர் என்ற ஒற்றுமையோடு கைகோர்ப்போம். அப்படி கைகோர்த்து விடக் கூடாது என்றுதான் RSS 100 ஆண்டு கால திட்டம். RSS 100 ஆண்டு கால திட்டம் என்ன? மத வெறியை ஊட்டி, ஜாதி வெறியை ஊட்டி இவர்களை பிரித்து விட வேண்டும். டிவைட் அண்ட் ரூல் பாலிசி பண்ணணும். நம்ம 1ஆம் கிளாஸ் புக்கில் படிச்சிருப்போம், நீதிக்கதை ஞாபகம் இருக்கா? ஒரு 4 மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சான். அந்த 4 மாடு வந்து ஒன்றா மேய்ஞ்சிருமா. அது ஒரு சிங்கம் அடிக்க வரும்போது 4 மாடு சேர்ந்து முட்டின உடனே சிங்கம் ஓடி போயிடுச்சான். அந்த சிங்கம் என்ன சோகமாக உட்காந்துருச்சான். அப்போ குள்ள நரி வந்துச்சான். என்ன காட்டுக்கு ராஜாவே சோகமாக இருக்கிறீங்க? அந்த மாட்டுக்கறி திங்கன்னு ஆசையாக இருக்குது. அதுக்கு சிங்கத்துக்கு மாட்டுக்கறி திங்க ஆசை, அந்த மாட்டுக்கறி திங்க ஆசையாக இருக்குது. ஆனால் 4 மாடு ஒன்றா இருக்குது, என்னை முட்டி தள்ளிடுதுங்க அப்படின்ன உடனே அந்த குள்ள நரி சொல்லிச்சான், ராஜா கையில கவலையை விடுங்க, நான் அந்த உங்களுக்கு லேசாகி தரேன் அப்படின்னு என்ன பண்ணிச்சான், 4 மாடுகளுக்கு கொண்டு போய் சண்டையை முட்டி 4 4 திசை பிரிச்சுட்டான். இப்போ ஒரு மாடு அடிக்கும்போது மற்ற 3 மாடு வேடிக்கை பார்த்துச்சு. ரெண்டாவது மாடு அடிக்கும்போது 2 மாடு வேடிக்கை பார்த்துச்சு. மூணாவது மாடு அடிக்கும் போது ஒரு மாடு வேடிக்கை பார்த்துச்சு. நாலாவது மாடு அடிக்கும்போது வேடிக்கை பார்க்க யாருமே இல்லை. இதுதான் இந்த RSS உடைய அடிப்படை கொள்கை, டிவைட் அண்ட் ரூல் பாலிசி, பிரித்தாளும் சூழ்ச்சி. நமக்கு மத்தியில மதத்தின் பேரால நாம என்னங்க இன்னைக்கு அண்ணன் தம்பிகளா இருந்தாங்க. நீ முஸ்லீம், நான் இந்து, ஏதாவது நம்ம பத்தி சண்டை இருந்துச்சா, சச்சரவு இருந்துச்சா, ஏதாவது என்னைக்கா பிரச்சனை வந்துச்சா? முஸ்லீம் பள்ளிவாசல்ல பாங்க சொல்லுவாங்க, எந்த இந்து அப்ஜெக்ஷன் பண்ணதில்லை. இந்துக்கள் கோயிலில் பஜனை பண்ணுவாங்க, எந்த முஸ்லீம் அப்ஜெக்ஷன் பண்ணதில்லை. பள்ளிவாசல் வழியா ஊர்வலம் போகும், சாமி ஊர்வலம் போகும், எந்த முஸ்லீமும் என் பள்ளிவாசல் வழியா போகக்கூடாது, எனக்கு தொழுகை டிஸ்டர்ப் ஆகுது, எந்த முஸ்லீம் சொன்னதில்லை. ஆனால் இந்துக்கள் அவர்களுடைய பரந்த மனப்பான்மையோடு, பரந்த எண்ணத்தோடு பள்ளிவாசல் கிட்ட வந்துட்டா அவங்களே மோளம் அடிக்கிறது நிறுத்திடுவாங்க. எந்த முஸ்லீம் அப்ஜெக்ஷன் பண்ண வேண்டாம், மோளம் அடிக்காதீங்க, எங்களுக்கு டிஸ்டர்பா இருக்குது, யாரும் சொல்ல வேண்டாம், அவங்களே நிறுத்திடுவாங்க. அவங்களே பள்ளிவாசல கடக்கிற வரைக்கும் மோளத்தை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் மோளம் அடிச்சுட்டு போவாங்க. எவ்வளோ அழகான சகிப்புத்தன்மை, எவ்வளோ அழகான ஒற்றுமை. இந்த பாவிங்க, இந்த ஒற்றுமையில சிதைச்சது இந்த பாவிங்க தானே. நம்ம இந்து முஸ்லீம் பிரிவினை ஏற்படுத்தியவங்க தானே. முஸ்லீம்கள் என்றாலே தீவிரவாதிங்க, கள்ளக்கடத்தல்காரங்க, 9 பொண்ணை கல்யாணம் முடிக்கிறவங்க, இவங்க வந்து ஊடுருவல்காரர்கள். ஒரு நாட்டு பிரதமர் தேர்தல் நேரத்தில் பேசுறான், முஸ்லீம்கள்லாம் ஊடுருவல்காரர்கள் பேசுறான். அட பாவி, உன் நாக்கில் புழு வராதா இப்படி அநியாயம் சொன்னா? உனக்கு நல்ல சாவு வருமா உனக்கு? முஸ்லீம்களுடைய மன வேதனை, முஸ்லீம்களுடைய அந்த சாபமும் உன்னை சும்மா விடுமா? இவரெல்லாம் 10 12 பிள்ளைங்க பெற்றுக்கிறவங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்துக்களே உங்க சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க.
எங்கேயாவது எந்த ஊர்லயாவது ஒரு முஸ்லீம் ஒரு பள்ளிவாசல் இந்துக்களுடைய கோயில் நிலத்தை அபகரிச்சான், ஒரு முஸ்லீம் கோயில் நிலத்தை அபகரிச்சான், கோயில் நிலத்தை எடுத்துக்கிட்டான், சண்டை போட்டான், அல்லது கோயில் நிலத்துல பள்ளிவாசல் கட்டிட்டாங்க, எங்கேயாவது வரலாறு இருக்குதா? எங்கேயாவது ஒரு ஆதாரம் இருக்குதா? இவர்கள் இப்படியே அவதூறுகளை பரப்பி பரப்பி வெறுப்பை பரப்பி பரப்பி சகோதரர்களே, வெறுப்பு தான் இந்த சங்கிகளின் மூலதனம். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறான், அந்த வெறுப்பை அடிப்படையாக வைத்து அதை வச்சு நடக்கல இந்தியாவில். அதான் பெரிய விஷயம். இவர்கள் வெறுப்பு துவேஷத்தை ஏற்படுத்துகிறார்களே, அதிலும் பெரிய வெற்றி பெறவில்லை. இதுதான் நம்முடைய இந்தியத்தின் பாரம்பரியம், இந்திய தேசத்தின் பாரம்பரியம், நம்முடைய பாரதத்தின் பாரம்பரியம் தான். அந்த வெறுப்பு கொள்கையிலும் அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை அவர்களால். யூபியில பேசினா 80% வேணுமா, 20% வேணுமா, இந்துக்களை முடிவு பண்ணுங்க அப்படின்னா, அதை இந்துக்கள் 80%, முஸ்லீம் 20%. யோகி பேசினா, பட்டவர்த்தனா பேசினா 20% இந்து முஸ்லீம் ஒதுக்கி தள்ளுங்க, 80% இந்துக்களும் ஒட்டா வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னா, அப்படி 80% இந்துக்களும் ஒட்டுமொத்தமாக யோகியுடைய பேச்சை கேட்டு, மோடியுடைய பேச்சை கேட்டு, அமித்ஷாவுடைய விஷம் கக்கக்கூடிய வெறுப்பு பேச்சை கேட்டு ஒட்டுமொத்த இந்துக்களும் ஓட்டு போட்டிருந்தால் சகோதரர்களே, இன்னைக்கு இந்தியாவிலே இந்த RSS காரர்களை அசைக்க முடியாது, முடியாது. ஆனால் அதிலும் அவர் வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மை. இந்துக்கள் அவன் பேச்சுக்கு மயங்கல. ஒரு இதுல பாமர முட்டா பையன் இந்துக்கள், படிப்பறிவு இல்லாதவன், வரலாறு தெரியாதவன், சாராயம் குடிச்சிட்டு ஒரு குவார்டர் பாட்டிலுக்கும் பிரியாணிக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த மாதிரி அயோக்கிய பையன் பேச்சை நம்பலாம் தவிர உண்மையான இந்து சகோதரர்கள் இவர்கள் பேச்சை நம்ப தயாராக இல்லை. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, இல்ல ஹஸ்ரத், தமிழ்நாட்டில் தான் நம்ம அப்படியே அன்பா பாசமா இருக்கிறோம், வடநாட்டிலாம் துவேஷம் வந்துருச்சு. நான் இன்னும் சொல்லுவேன், வடநாட்டிலும் இவர்கள் எதிர்பார்த்த துவேஷம் இன்னும் வரவில்லை. இவர்கள் செய்த முயற்சி அளவுக்கு, இவர்கள் போட்ட எஃபோர்ட் அவர்களுக்கு, இவங்க பட்ட கஷ்டத்திற்கு அளவுக்கு இன்னும் அந்த துவேஷம் வரவில்லை. அதனால தானே ஓட்டு மிஷினில் கையை வைக்கிறான், அதனால தானே ஓட்டை திருடுனா, இல்லைன்னா ஓட்டு திருடுற அவசியம் என்ன? இந்த தேர்தலில் மட்டும் அவர்கள் ஓட்டை திருடவில்லை என்றால் பிஜேபிக்கு டெபாசிட் கூட கிடைச்சிருக்காதே. அப்ப இந்து மக்கள் இவனுடைய துவேஷத்துக்கு அடிமையாக தானே அர்த்தம், இவனுடைய வெறுப்பை நம்பலன்னு தானே அர்த்தம். ஆகவே அருமைக்குரிய எனதருமை இந்து சகோதரர்களே, எனதருமை கிறிஸ்தவ சகோதரர்களே, எனக்கு அது எனதருமை முஸ்லீம் சகோதரர்களே, எல்லாரிடத்திலும் அன்பான வேண்டுகோள், நம்முடைய தேசம், நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் போன்ற பெரும் பெரும் தேச தியாகிகள் தங்களுடைய உயிரை மாய்த்து நமக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தார்கள். அந்த சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்திற்கு ஆயத்தமாவோம். பொதுமக்கள் கிளர்ந்தெழாமல், பொதுமக்கள் புரட்சி செய்யாமல், பொதுமக்கள் தன் ரோட்டில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாத வரைக்கும், போராட்டம் பண்ணாத வரைக்கும் இந்த ஆட்சியாளர்களை, இந்த அயோக்கியர்களை நம்மால் கண்டிக்க முடியாது, இந்த அநியாயங்களை தடுக்க முடியாது. ஏனென்றால் எதிர்கட்சிகள் மேல் இருந்த நம்பிக்கை நம்ம போயிடுச்சு. அவங்க யாரும் ஒற்றுமையாக தயாரா இல்லை. இன்னைக்கு ஒற்றுமையாக இருக்கலாம், நாளை பிரிஞ்சிடறான். டெல்லியில ஒற்றுமைங்கிறான், மாநிலத்தில் ஒற்றுமை இல்லை. மாநிலத்தில் கூட்டணி, டெல்லியில கூட்டணி இல்லைங்கிறான். இப்படி ஒரு கிறுக்குத்தனமான கொள்கையை வச்சுக்கிட்டு இவர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த துவேஷத்தை, இந்த அநியாயத்தை, இந்த RSS அயோக்கியர்களை தேசத்தை விட்டு துரத்த வேண்டும், இந்திய தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இவர்கள் ஒற்றுமையாக தயாரா இல்லை. இவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவன் பதவி தான் முக்கியமாக இருக்குது. ஆகவே பொதுமக்களே, நாம் கிளர்ந்தெழுவோம்.
நாம் புரட்சி செய்வோம், இன்னொரு சுதந்திர போராட்டத்தை உருவாக்குவோம். இத்தனை குறிப்பாக முஸ்லீம் சகோதரர்களே, முஸ்லீம் சகோதரர்கள்ட்ட அன்பான வேண்டுகோள், இன்னும் எத்தனை நாளைக்கு பழம்பெருமையை பேசி உட்கார்ந்து போறீங்க? நாங்கள் சுதந்திரத்தில் அப்படி செய்தோம், நாங்கள் சுதந்திர போராட்டத்தை இப்படி செய்தோம், நாங்கள் தான் அதை செய்தோம், நாங்கள் தான் இதை செய்தோம் என்று நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகத்தையே இன்னும் எத்தனை நாளைக்கு நாம் புகழ்பாடி கொண்டிருக்க போறோம்? நாம் என்ன செய்ய போகிறோம்? இன்னைக்கு தேசம் ஆபத்தான நிலையில் இருக்கிறது. ஆங்கிலேயர் காலத்தில் இருந்த நிலையை விட மோசமான ஆபத்தான நிலையில் இருக்கிறது. நம்முடைய தேசம், நம்முடைய பங்கு, நம்முடைய தேசம் இன்றைக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்க்கப்படுகின்றது. அனைத்து துறைகளிலும் தோல்வி, வெளிநாட்டு துறையில தோல்வி. இன்னைக்கு அமெரிக்காவுடைய முதல் எதிரியே இந்தியான்னு தான் பார்க்கிறான். ஒரு காலத்துல இதே மோடி தான் இதே ட்ரம்போட கையை கோத்துக்கிட்டு மோடி மோடி ட்ரம்ப் ட்ரம்ப்னு சுத்திக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு அந்த ட்ரம்ப் மோடி காரி காரி துப்புறான். மோடி எதிர்த்து பேச ஒரு துக்கில துப்பில் திராணி இல்லை. எந்த அளவுக்கு நம்முடைய ஜவான்கள், நம்முடைய ராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் மீது, நம்முடைய எதிரி நாட்டின் மீது, பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து அழகான போரை நடத்தி அற்புதமாக வெற்றி பெற்ற இடத்துல திடீர்னு ட்ரம்ப் உத்தரவு போடுறான், உடனே நிறுத்துன்னு சொல்லி கப்சும் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ண நிறுத்திட்டான். என்னடா இது, ஆரம்பிச்ச போற என்ன நிறுத்தினீங்க? சிந்தூர் நம்முடைய பெண்கள் 25-30 பெண்கள் தங்களுடைய திலகங்களை இழந்தார்கள். அந்த திலகத்திற்கு திலகம் என்ற பெயர் வச்சு அது ஒரு முஸ்லிம் பெண்மணி தலைமை தாங்கி நடத்திய போரை எவ்வளவு அழகாக வெற்றி பெற்று தீவிரவாதிகளுடைய கூடாரத்தை எல்லாம் தீ வைத்து கொளுத்தி தீவிரவாதிகளுடைய கூடாரத்தை எல்லாம் அழித்து நாசமாக்கி பாகிஸ்தானுக்கு இனிமேல் வாழாட்ட முடியாத அளவுக்கு எவ்வளவு அழகான படிப்பினை பாடம் கொடுத்திருக்க முடியும். ஆனால் தன்னுடைய எஜமான் ட்ரம்ப் சொல்றதை கேட்டு வாயை துவாரத்தை பொத்தி கொண்டு மோடி ஆஃப் பண்ணி விட்டார் என்று ட்ரம்ப் சொல்றார். இன்னைக்கு இது வரைக்கும் 38 முறை சொல்லிட்டாரு. 38 முறை சொல்லிட்டான் ட்ரம்ப், நான் தான் நிறுத்தினேன் போற, நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன் அப்படிங்கிறான். நீ ஒன்னும் நிறுத்தல அப்படின்னு சொல்றதுக்கு வக்கு திராணி இல்லை நம்முடைய 56 இன்ச்சு ஜிக்கு. நம்முடைய 56 இன்ச்சு ஜிக்கு வக்கு இல்லை. பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி கேட்ட உடனே இவர் சொல்றாரு, எந்த உலக தலைவரும் எங்கள் ஏன் ட்ரம்ப்னு சொல்லு, ட்ரம்ப்னு சொல்றதுக்கு என்ன உனக்கு ஆண்மை இல்லாத தன்மை, இதான் வீரமா? ட்ரம்ப் சொல்லல, ட்ரம்ப் நிறுத்தல, நாங்களா தான் பாகிஸ்தான் மீது இறக்கப்பட்டு நிறுத்தினோம், பாகிஸ்தான் காலில் விழுந்து கெஞ்சிச்சு அதனால நிறுத்தினோம். இந்த போர் நிறுத்தத்திற்கும் போரை ஆரம்பிச்சதுக்கும் ட்ரம்புக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று பகிரங்கமாக ஆண்மையோடு சொல்ல தயாரா மோடி அவர்களே? எந்த உலக தலைவர், அதில் எந்த உலக தலைவர் ட்ரம்ப்னு சொல்லு. இன்னைக்கு கண்ணில் விரல் விட்டு ஆட்டுறான். எந்த ட்ரம்புக்காக இவர் போய் பிரச்சாரம் பண்ணாரு? ட்ரம்புக்கு என்ன கோவம்டா, அந்த ஆள் முதல்ல ஜெயிச்சான், ரெண்டாவது ஜெயிக்கிறது ட்ரை பண்ணான். ட்ரை பண்ணும்போது இருந்தால் நம்ம ஜி என்ன பண்ணான், போய் அவன்கிட்ட போய் ட்ரம்ப் இந்தியர்கள் நிறைய இருக்கிறாங்க, இந்தியர்கள் நிறைய இருக்கிறாங்க, இவங்களுக்கு நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்குவேன் ஒட்டு மொத்தம் அவனை ஓட்டு போட்டுருவானுங்க, அதனால் நான் வந்து பிரச்சாரம் பண்ணணுன்னே இங்கே பொய்யா சொல்லி நம்ப வைக்கிற மாதிரி அங்கேயும் ட்ரம்ப்பையும் இருந்தாலும் நம்ப வச்சுட்டான். ட்ரம்ப் நினைச்சா சொல்ல உண்மையா இருக்குமோ, நான் நிறைய இந்தியர்கள் இருக்கிறாங்க, இவங்க ஓட்டலாம் வேணும்னு சொல்லி மோடியை கூப்பிட்டு என்ன பண்ணா, ஒரு பெரிய அரங்கத்தில் லட்சக்கணக்கான இந்தியர்களை கூட்டி இவர் மோடி என்ன பண்ணா, ட்ரம்ப்பை கையை பிடிச்சிட்டு அப்படியே அந்த ஆடிட்டோரியத்தில் வலம் வந்தார்.
ட்ரம்ப்பு ட்ரம்ப்பு ட்ரம்ப்புன்னு கவுந்துட்டான். ட்ரம்ப் தேர்தலில் எலெக்ஷனில் கவுந்துட்டான். அன்னைக்கு ஆரம்பித்த சனியன் தான் அந்த ஆளுக்கு. மோடி வந்து ட்ரம்ப் நினைச்சான், இருந்தாலும் பெரிய இவன் நினைச்சு, ஓ மோடி வந்துட்டா அப்படி எங்க சொன்னாங்கல்ல, உலகளாவிய தலைவர், உலகமே பார்த்து பயப்படுது, அவர் உலகம் சுற்றும் வாலிபன், ஊர் சுற்றும் வாலிபன் சொல்றாங்களே. இங்க இந்த மோடி முட்டிங்க, இந்த மோடி முட்டிகள் மாதிரியே ட்ரம்ப் நம்பி தொலைச்சிட்டான். அதனுடைய விளைவு மோடிக்கு என்ன பண்ணான், கூட்டுக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு கொடுத்து மோடி வந்து இவ்வளவு பிரச்சாரம் பண்ணிட்டான்டா, நம்ம அடுத்த எலெக்ஷன் தாம்ஜும் ஜெயிச்சலாம் நினைச்சான். வர்ற ஓட்டும் முடிஞ்சு புத்துன்னு கவுந்து போயிட்டான். அதனால தான் கருவத்திடம் போனால் அடுத்த முறை ஜெயிச்சு உன்னை பழி வாங்குறான் இல்லையா பார் அப்படின்னு சொல்லி கருவருக்கு தான் அடுத்த முறை இப்போ ரெண்டாவது முறையாக ஜெயிச்சு இப்போ மோடியை கருவறுக்கிறான், இந்தியருக்கு ஆப்பு வைக்கிறான் ட்ரம்ப். எல்லாம் காரணம் யாரு? இந்திய வெளியுறவுத்துறையிலே மோசமான படுதோல்வி அடைந்த மோடி அரசாங்கம், மோடியின் ஆட்சி. அருமைக்குரியவர்களே, இப்படி நாளுக்கு நாள் நாம் இந்திய சரித்திரம், இந்தியாவினுடைய புகழ், நம்முடைய பாரதத்தின் புகழ் உலக அரங்கிலே கேவலப்பட்டு கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் கேவலப்பட்டு கொண்டிருக்கிறது, நாளுக்கு நாள் அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிறது நிர்வாக திறமையின்மையினால். நம்முடைய இந்திய தேசத்தை இனிமேல் பாதுகாக்க வேண்டும் என்றால் பொதுமக்களே நாம் வீதிக்கு வர வேண்டும், நாம் புரட்சி செய்ய வேண்டும். அதற்கு முஸ்லிம்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஏன்னா சுதந்திர போராட்டத்தை, முதல் சுதந்திர போராட்டத்தை முதன் முதலில் உலக இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தியது, ஆரம்பித்தது முஸ்லிம்கள் தான். அதே போன்று முஸ்லிம்கள் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், தலைமை தாங்க வேண்டும். மற்ற மக்களை அரவணைத்து நாம் வீதிகளிலிருந்து போராடாத வரை இந்த அநியாயத்தை ஒழிக்க முடியாது. இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க, இப்போ இவ்வளோ அநியாயம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓட்டை பூரா திருடிட்டானுங்க, எல்லாரும் ஓட்டையும் திருடிட்டானுங்க, அவனே ஓட்டு போட்டுக்கிறான், அவனே குத்திக்கிறான், அவனே எல்லாம் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை பூரா வெளியே வந்து ஆதாரத்தோட வெளியே வந்துச்சு. எலெக்ஷன் கமிஷன் வாய் திறக்க தயாராக இல்லை. ஆனால் அடுத்து இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே பீகாரில் தேர்தல் வரப்போகுது. இன்னும் 6 மாதத்துலையோ ஒரு வருஷத்துலையோ என்ன பண்ண எதிர்கட்சிகளாம் நாங்களாம் தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லணும். வேணாம், அந்த தேர்தலை வேண்டாம், இப்படி அநியாயமான தேர்தல் நான் கலந்துக்க மாட்டோம். யாரோ வச்சு யாராவது ஜெயிச்சிருப்போம், நீ பிஜேபி நில்லு, நீயே கிரவுண்டில் தனியாக நின்று தனியாக கோல் போட்டு தனியாக ஜெயிச்சுக்கோ, நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு பயம் வரும். எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு திருந்த பார்ப்பான். ஆனால் இவங்க என்ன பண்ண, ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அடுத்த பீகார் தேர்தல் வரும்போது இவனுக்கு எல்லாரும் போய் மறுபடியும் நின்னாங்கன்னா அப்போ அந்த எலெக்ஷன் கமிஷன் நடத்தக்கூடிய தேர்தலை அங்கீகரிச்ச மாதிரி தான் அர்த்தம். அவன் பண்ண ஃப்ராடை பூரா அங்கீகரிச்ச மாதிரி தான் அர்த்தம். ஏன்னா இவனுக்கு தேவை 4 எம்எல்ஏ, இவனுக்கு தேவை 4 எம்பி, தேசம் எக்கடா அதை பற்றி கவலை இல்லை. அதனால் வேதனையோடு சொல்கின்றேன், இன்னைக்கு எதிர்கட்சிகளும் ஒற்றுமை இல்லாதவரை அவர்களுக்கு பொதுமக்கள் ஆதரவு கிடைக்காது. எதிர்கட்சிகள் அதிரடியாக ஒரு உருப்படியான முடிவு எடுக்காதவரை பொதுமக்கள் ஆதரவு கிடைக்காது. ஆகவே பொதுமக்களே, இப்போதைக்கு நாம் சங்கல்பம் இருப்போம், நாம் உறுதி ஏற்போம். இந்த 79வது சுதந்திர தினத்திலே என்னுடைய நாட்டை மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை உருவாக்குவோம், மீண்டும் சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிப்போம். நாங்கள் ஜனநாயக வழியிலே அகிம்சையான வழியிலே, நாங்கள் சாதாரண வழியிலே, பொதுமக்கள் வழியிலே நாங்கள் போராடப் போகிறோம் என்று நாம் இந்த போராட்ட ஆயுதத்தை கையில் எடுத்தால்தான் இந்த அநியாயக்கார ஆட்சியாளர்கள் ஆட்சியிலிருந்து இந்தியாவுக்கு முடிவு வரும். வல்ல இறைவன் நமது தேசத்தை, நமது பாரதத்தை பாதுகாப்பானாக. உலக அரங்கிலே எப்படி சுதந்திரத்துக்கு முன்னாடி சுதந்திர போராட்ட காலத்திலே முஸ்லீம்கள் தலைமையில் நடந்த பொழுது இந்திய உலகத்திற்கே ஒரு இந்தியாவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்ததோ, உலக அரங்கிலே தலை நிமிர்ந்திருந்ததோ, அதுபோன்று மீண்டும் உலக அரங்கிலே நம்முடைய இந்திய தேசம் தலை நிமிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أشهد أن لا